தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 13 ராசதோடம் அரசாட்சி முறை பாடல் 242. ஞானம் இலாதார் சடை சிகை நூல் நண்ணி ஞானிகள் போல நடிக்கின்றவர் தம்மை ஞானிகளாலே நரபதி சோதித்து ஞானம் உண்டாக்குதல் நலமாம் நாட்டிற்கே. விளக்கம்: உண்மை ஞானம் இல்லாதவர்கள் வெறும் சடைமுடியும் பூணூலும் தரித்து உண்மை ஞானிகள் போல நடித்து கொண்டு இருக்கின்றனர். இப்படிப்பட்டவர்கள் இருக்கும் நாடு எப்போதும் சுபிக்ஷம் அடையாமல் துன்பப்பட்டு கொண்டே இருக்கும். அப்படி நடிப்பவர்கள் யார் என்பதை அந்த நாட்டு மக்களை ஆளுகின்ற அரசன் உண்மையான ஞானிகளின் மூலம் சோதனை செய்து நடிப்பவர்களை அடையாளம் கண்டுகொண்டு அந்த உண்மையான ஞானிகளின் மூலமே நடித்து கொண்டிருக்கின்ற ஞானிகளுக்கும் உண்மை ஞானத்தை போதனை செய்ய வைத்து ஞானம் உண்டாக்கினான் என்றால் அவன் நாடும் அவனும் எப்போதும் நலம் பெற்று இன்பமாக இருப்பார்கள். திருச்சிற்றம்பலம்.